வணக்கம் மக்களே, இது உங்களுடைய குமார் அண்டமான் சேனல். இதில் ஒரு டிப்ஸு கொடுக்க போகிறேன். சளி நிறையா நெஞ்சு சளி அதிகமாக இருந்துச்சுன்னா மெடிக்கல் போக முடியல, நேரம் இல்லை, நீங்கள் வீட்டிலேயே நாட்டு மருந்து எடுத்து சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவை நாலு ஐட்டம் தான். என்னென்னு சொன்னோம்னா உங்களுக்கு மெயினாக வெத்தலை தேவை, இஞ்சி துண்டு தேவை, துளசி தேவை, மிளகு தேவை இருக்கும். இதை எடுத்துக்கோங்க. இதில் மெயினாக என்ன பண்ணுன்னா, இந்த வெத்தலை இருக்குல்ல, இந்த வெத்தலையை நடுக்காம்புலேருந்து நடுவில் காம்பு இல்லாமல் எடுத்துருங்க. காம்பு இல்லாமல் எடுத்துட்டோமா, இப்போ இந்த வெத்தலையை காம்பு இல்லாமல் எடுத்ததை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படி, சரிங்களா? இதில் ஒரு துண்டு இஞ்சி இதில் வைங்க. ஒரு நாலஞ்சு துளசி வச்சுக்கோங்க. மிளகு ஒரு நாலஞ்சு பீஸ் வச்சுக்கோங்க இதில். இதை அப்படியே மடித்து மடித்து ரெடி பண்ணி இதை மெது மெதுவாக மெண்டு அந்த சாறை மெது மெதுவாக இருக்கிறீங்கன்னா நெஞ்சில் உள்ள சளி ஃபுல்லாக போயிடும். உங்களுக்கு மூச்சு அடப்பு மூக்கடைப்பு இதெல்லாம் வருது பாருங்கள், அது மூலியமாக எல்லாமே ஓப்பன் ஆயிரும். இதை டெய்லி ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்க, காலையில் வெறும் வயிற்றுல. அப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மெடிசன் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யுதா இல்லைன்னு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைட் லைட்டாக லைட் லைட்டாக சாறை உள்ளே இருக்குங்க, நெஞ்சில் இருக்க சளி ஃபுல்லாக போயிடும் உங்களுக்கு. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய குமார் அண்டமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வாழ்க வளமுடன்.